ஆக்சுவலாக இந்த மாதிரி பார்ட் ஒன் பார்ட் டூன்னு வீடியோ போடுவேன் நான் சத்தியம் எதிர்பார்க்கல. Because part two was unexpected. அந்த பாட்டி ஃபோன் கால் அவங்க பேரனோட. ஸோ என்னென்னா, ஆண்கள் வந்து நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க, ஆஹ் ரெண்டுமே இருக்காங்க. நல்லவங்க மட்டும் இருக்காங்க, ஆண்கள் வந்து பாவம்னா அது மட்டும் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா எங் என்னோடய ஃபேமிலியில் என்னோட எங்களோட லைஃப்பில் ஆம்பளைங்கன்ட்டு சொல்லிட்டு வந்து சு- ஒரு சில கேவலமான வேலைக்கு பார்த்தவங்களும் இருக்கானுங்க. ஸோ அதனால் என்றைக்குமே சப்போர்ட்டுன்னெலாம் சொல்ல மாட்டேன். கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, நிஜமாக ட்ரூவாக இருக்கிறவங்களும் இருக்காங்க, அதுதான் சொல்ல வரேன். So part one and two part one and two conclusion என்னென்னா, எல்லாருமே பாவம்தான், ஆண் மட்டும் இல்லை. நான் எனக்கு ஒரு பிரச்சனைன்ட்டு அந்த பார்ட் ஒனில் பேசினேன். இந்த பார்ட் டூ கேட்கும்போது அந்த பாட்டியோட பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்னு பார்த்தா, கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் ஏதோ அவங்கள ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்து அது தப்பாக போய் திருப்பி அதை கரெக்ட் பண்ணுறது வரைக்கும், சாகிறது வரைக்கும் நான் எப்படியாவது ஆஹ், அந்த பசங்களை வந்து நல்லபடியாக வாழ வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அது சம்திங், அது டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்பஸ். அப்போ அவங்களோட லைஃப் வந்து யாருக்காகவோ டெடிகேட் பண்ணுறாங்க. அப்படி தான் அந்த மாதிரி டெடிகேட் பண்ணவங்கள பற்றி தான் நான் பேச விரும்புகிறேன், மற்றவங்களுக்காக.